Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அமாவாசை நாள். அதனால் காலையில் எழுந்திரிச்சி நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. முன்னோர்களுக்காக நான் இது படைக்க போகிறேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. ஒரு 5-6 வகை காய் போட்டு நான் கதம்ப சாம்பார் செய்ய போகிறேங்க. இதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூளெல்லாம் போட்டு உப்பு போட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு ஒரு ஸ்டவ்வில் வேக வச்சிட்ருக்கேன். அது கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து இன்னொரு வடை சட்டியில் கடுகு தாளிப்பு கொடுத்துட்டு பூண்டு வெங்காயம்லாம் போட்டாச்சுங்க. பூண்டு தட்டி போட்டு இதுக்கு பொரியல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிளகாத்தூள் மல்லித்தூள் அதுக்கும் போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குது. கடைஞ்ச பருப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு புளி கொஞ்சம் கரைச்சி இதில் கொஞ்சம் ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க. காயெல்லாம் நல்லா வெந்ததுனால இது போட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கதம்ப சாம்பாருக்கு தேங்காய் துருவி போடணுங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டால் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வெல்லம் போடலை, கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டாச்சு. பிறகு அவரைக்காய் பொரியலுக்கும் தேங்காய் துருவி போட்டாச்சு. இப்போ சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு தாளித்து சாம்பாரில் நான் கொட்டியாச்சுங்க. இப்போ பரங்கிக்காய் பொரியல் பண்ணிகிட்ருக்கேங்க. அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டுருக்கேன். உப்பு போட்டாச்சு. மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் போட்டால் போதும். கொஞ்சம் வெல்லம் போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதுக்கு தண்ணி ஊற்றி நாம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். பிறகு பாருங்கள், இது வந்து பீன்ஸு கேரட்டு அதுவும் வெந்துட்டுருக்கு. அதுக்கு கொஞ்சம் நான் தேங்காய் துருவல் துருவி போட்டாச்சு. இதுக்கும் தேங்காய் துருவல் துருவி போட்டாச்சு பரங்கிக்காய்க்கும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்காக மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவரெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை ஒரு வடை சட்டியில் நான் இது வறுத்துக்க போகிறேன். இப்போ இன்னொரு வடை சட்டி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சுங்க. அது வந்து கீரைக்காக நான் இது ரெடி பண்ண போகிறேன். இது ஒரு ஒரு பீஸாக அதில் வாழைக்காயை அதில் போட்டாச்சு. இப்போ கீரை போட்டாச்சு.
கீரை போட்டு உப்பு போட்டாச்சுங்க. ஏற்கனவே வரமிளகா வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். அதனால் கீரைக்கு வரமிளகாவோடு இருந்தால் போதும். அது நல்லா கீரை வேகணுங்க. அதை நான் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும் கீரையை. அவுத்திக்கீரை நல்லா வெந்தால் தான் வயிற்றுக்கு நல்லதுங்க. இப்போ பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சேமியாவை சுடு தண்ணியில், கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டுட்ருக்கேன். இப்போ ரசமும் ரெடி பண்ணிட்டேங்க. எல்லாமே ரசத்துக்கு உண்டானதெல்லாம் இடித்து இப்போ தாளிப்பு கொடுத்து கடைசியில் புளி தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ கீரைக்கு தேங்காய் துருவல் போட்டாச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், சேமியா வெந்துருச்சு. அதனால் பால் ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு பாயசத்துக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து அதில் சேர்த்தணும், அவ்வளவுதான். கொஞ்சம் முந்திரி நிறைய போடணுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாயசம். நான் கொஞ்சமாக தான் பாயசம் வச்சுருக்கேன். நிறைய வச்சு வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வச்சுருக்கேன். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ பாயசத்தெல்லாம் சேர்த்திடலாம். ஏலக்காய் ஏற்கனவே நான் சேர்த்திட்டேங்க. இப்போ பட்டாணி பருப்பு ஊற வச்சது மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. அதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு சோம்பு அதை போட்டு அரைச்சிக்கணுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. மாவு அரைச்ச மாவு ரெடியாக இருக்குது. வடையும் சுட்டாச்சுங்க. சூடான சாதம், கதம்ப சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், அவுத்திக்கீரை பொரியல், பாயாசம், ரசம், அவரைக்காய் பொரியல், வடை, வாழைக்காய் வறுவல், தயிர், அவ்வளோதாங்க. பீன்ஸ் கேரட் பொரியல். வாங்க சாமி கும்பிடலாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.